ஹாய் ஆல், கெமிக்கலே இல்லாம இயற்கையான பொருள வச்சு எப்படி ஒரு குளியல் பொடி பண்ண போறோங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது உங்க ஸ்கின்ன நல்லா ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் டேனை ரிமூவ் பண்றதுக்கு இது ஒரு அல்டிமேட்டான சொல்யூஷன். இப்போ என்னென்ன இன்கிரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரோஜா இதழ் பொடி, ரோஸ் பெட்டல் பவுடர். இது வந்து ஸ்கின்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும் அண்ட் ஒரு நேச்சுரல் ஃப்ராக்ரன்ஸ் தரும். ஸ்கின்னுக்கு ஸ்மூத்னஸ் கொடுத்து ட்ரைனஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். செகண்ட் ஒன் பூலாங்கிழங்கு பொடி. இது வந்து ஸ்கின்னை டீப்பா கிளென்சிங் எஃபெக்ட் கொடுக்கும் and dirt pollution and unwanted ஆயில்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பூலாங்கிழங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுடர் ஃபார்ம்லயும் நாட்டு மருந்து கடை கடையில கிடைக்கும். அந்த கிழங்காவும் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி நீங்க வந்து காய வச்சு கூட பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு தோல் பொடி. இது ஸ்கின்னை பிரைட் பண்ணி டார்க் ஸ்பாட்டை லைட்டன் பண்ணி கொடுக்கும். அண்ட் விட்டமின் சி வந்து இதுல இருக்கனால ஸ்கின்னை நல்லா ரெஜினவேட் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து ஜாதிக்காய் பொடி. ஜாதிக்காய் பொடி யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருவளையம் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இதுலயுமே ஒரு ஃப்ராக்ரண்ட் டச் இருக்கும். அண்ட் ஸ்கின்ல பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து புதினா பவுடர். இதுவுமே நான் வந்து வீட்டில் புதினா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ட்ரை பண்ணி பவுடர் பண்ணது தான். புதினா பொடி பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். அண்ட் சம்மர் டைம்ல ஸ்கின்ல ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக வச்சுக்கவும் ஹெல்த்தியாக வச்சுக்கவும் டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த பொடி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Then next பார்த்தீங்கன்னா லெமன் பொடி. இது வந்து ஸ்கின்னை கிளென்சிங் அண்ட் லைட்டிங்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சன் டேனை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும் அண்ட் ஃப்ரெஷ்ஷாகவும் க்ளோ வந்து இந்த பொடி கொடுக்கும். வெட்டி வேர் இது வந்து நல்ல ஸ்வீட் அரோமா கொடுக்கும். அண்ட் இது வந்து ஸ்கின்ல இருக்க இரிட்டேஷன் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஃபைனலி கஸ்தூரி மஞ்சள். இது வந்து anti bacterial and anti inflammatory properties இருக்கிறனால ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பொடி எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கெமிக்கலே இல்லாம வெறும் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் மட்டும் வச்சு இந்த பொடி வந்து நம்ம செஞ்சிருக்கோம். ஸோ இது யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். என்னோட பிரைட்ஸுக்கு நான் எல்லாருக்குமே நான் வந்து இந்த குளியல் பொடியை வந்து ரெஃபர் பண்ணுவேன்.
இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வீக்லி ஒன் டே வந்து ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். Thank you.